அன்னை மரியாள் மிஜுகோரியில காட்சி கொடுத்தாங்க. அதுல ஒருவர் வந்து சின்ன பையன், அவர் பேர் விக்கா. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பங்க. ஓட்டு வீடு, மண் சுவர், மழை பெஞ்சா உள்ள உட்கார முடியாது. மாதா காட்சி கொடுத்து, விக்கா நீ இடைவிடாமல் ஜெபிக்கணும், ஜெபிப்பியா? சரிம்மா, ஆனால் எனக்கு ஜெபிக்க தெரியாதும்மா. மாதா சொன்னாங்க, நான் சொல்லித்தரேன், நான் சொல்கிற ஜெபத்தை நீ திருப்பி திருப்பி சொல்லுவியா? சரிம்மா. அந்த பையனை பார்த்து சொல்லு, மூவொரு இறைவா உம்மை ஆராதிக்கிறேன், இயேசு ஆண்டவரே உம்மை நான் ஆராதிக்கிறேன், விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே உமக்கு நன்றி கூறுகிறேன். இதை நீ எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ ஸ்கூலுக்கு போகும்போதும் சரிதான், விளையாடும் போதும் சரிதான், வேலை பார்க்கும் போதும் சரிதான், உன் மனசில் எப்பவும் இந்த ஜெபம் ஓடிக்கிட்டே இருக்கணும். மாதா ஏன் சொல்கிறாங்க, இடைவிடாது ஜெபியுங்கள்? பவுல் சொல்கிறார, இடைவிடாது ஜெபிக்கும் போது கடவுளுடைய பிரசன்னம் எப்பவும் கூட இருக்கும். அப்போ சோதனை வந்தாலும், இப்போ ஒருத்தர் நம்ம திட்டுறாங்க, கோபமாக திட்டுறாங்க, நமக்கு திருப்பி கோபம் வராது. ஏன்? நான் கடவுளுடைய பிரசன்னத்தில் எப்பவும் இருக்கிறேன். மாதாவே சொல்லி கொடுத்துக்கிறாங்க, சின்ன சின்ன ஜெபம். தூய ஆவியானவரே உம்மை அன்பு செய்கிறேன், தூய ஆவியானவரே உம்மை வரவேற்கிறேன். இந்த சின்ன சின்ன ஜெபங்களை நாம் பகல் முழுவதும் நாம் சொல்லுவோம். மாதா ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்க, இடைவிடாது ஜெபிப்போம், தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதலில் வாழ்வோம்.